அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube சேனல். உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்க வேண்டுமா? பதினொன்றாம் தேதி வருகின்ற பதினொன்றாம் தேதி வீட்டில் நான் சொல்லும் இந்த நேரத்தில் தீபம் ஏற்றுங்கள். நிச்சயமாக பெருமாளின் கருணையால் உங்கள் குடும்பத்திற்கு பண வரவு அதிகரிக்கும். எந்த நேரத்தில் தீபம் ஏற்றணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி ரொம்ப புனிதமான ஒரு நாள், மாசி மகா சிவராத்திரி. இந்த ஆண்டு மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவதரிசனம் காண, நான்கு ஜாம பூஜைகள் பற்றிய விளக்கங்கள் தெரிந்து கொள்ள, மேலும் காசியில் வைத்து உயிரூட்டப்பட்ட ருத்ராட்ச பிரசாதம் பெற்றுக்கொள்ள எங்களது வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த குழுவில் இணைய விருப்பம் உள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த குழு பற்றிய முழு விளக்கம் மற்றும் கட்டண விவரங்கள் தருகின்றேன். விருப்பம் உள்ளோர் மாசி மகா சிவராத்திரி இரவு இந்த குழுவில் இணைந்து சிவதரிசனம் காணலாம். பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள், அல்லது மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள், அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள், மூன்று நேரம் சொல்லியிருக்கேன். இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து உங்கள் வீட்டில் வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றுங்கள். பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி அல்லது வாழை இலை விரித்து அதன் மேலே ஒரு விளக்கு வைத்து தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுவதற்கு நாம் தயாரித்து தந்து கொண்டிருக்கும் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் என்பது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து தொண்ணூறு மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தந்துட்டு இருக்கோம். இந்த எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, வாங்கிக் கொள்ளலாம். இவ்வாறு தீபம் ஏற்றி அந்த தீபம் ஒரு மணி நேரம் முழுமையாக எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. தீபம் ஏற்றிட்டு தீபத்தின் சுடரை பார்த்து வணங்கிவிட்டு நீங்கள் அடுத்த கட்ட பணியை பார்க்கலாம். இந்த தீபம் ஒரு மணி நேரம் உங்கள் வீட்டில் எரிந்தால் பண வரவு அதிகரிக்கும். அற்புதமான அந்த நாள் புதன்கிழமை, ஏகாதசி திதி. அது போக அன்று மூன்று திதிகள் சங்கமிக்குது. தசமி திதி, ஏகாதசி, துவாதசி என மூன்று திதிகள் சங்கமிக்க நாள். அதனால தான் இந்த தீப வழிபாடு சொல்கிறேன். அனைவரும் இந்த தீப வழிபாடு செய்து பயன்பெறுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.